நம்ம இந்த பக்கமாக அப்படியே வெட்டிக்கிட்டு இருக்கோம். அப்புறமா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வயலுக்கு தண்ணி பாயுது. இதில் தண்ணி பாயல நைட்டு பார்த்தீங்கன்னா கால் வெட்டதுக்காக காலை அடைச்சிட்டாங்க. வாய்க்கால் வளப்பு தேளின்னு சொல்லுவோம். இங்கே ஒன்று, அந்த தட்டுக்குள்ளே ஒன்று கிடக்கு. இதெல்லாம் எப்படின்னா எவ்வளோ நேரம்னாலும் உயிரோடு இருக்கும். விடிய விடிய இது வழியே அப்படியே வந்து இங்கே ஒன்று இறந்து கிடக்கு.
ஐயோ போய் உட்காந்து
அது உயிர் இருக்குது கொஞ்சம். அது தூக்குதியா கையில்?
ஓடாடி போட்டு தான் வைக்கிறேன்.
சும்மா தூக்கு கையில்.
தூக்கி
ஒரு வீடியோவுக்கு ஒரு போஸ் கொடு. எத்தனை கிலோ இருக்குன்னு காட்ட தூக்கி
அது 6-7 கிலோ தூக்கிட்டு அதால உள்ளே போடவா செம்பரம் போடுவா.
சாய் கொண்டு அங்கே ஆற்றுல போட்டுருவோம், மூடி வச்சிருவோம். அதை விடக்கூடாது.
செம்பரம் தான் போடணும்.
அது வாழை அடிக்கான்னு பார்ப்போம்.
அடிக்காம நிற்கும்.
அதுக்கு ஆவி இருக்காது. அது விடிய விடிய அங்கே வாழை மாத்திரம் பிடிச்சி தூக்கு.
நான் அப்படி தூக்க முடியுமா? அது மண்டே 5 கிலோ இருக்கும்.
சரி, அது கொஞ்ச நேரம் கிடக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கிடும்.
ஆறோ இருக்காங்களா?
ஆறா கிடக்குள்ளே தான் கிடக்கும். கையில் தூக்க சொன்னால் அது வால்ட்டு அடிக்கி. சரி வேண்டாம், அதை தொட்டாலும் நாரும் ரொம்ப ஓவராக. அது போக கொஞ்சம் ஒரு 2-3 கெண்டை, ஆறா மீன்
ஆறான கிழக்கு போயிருக்குமா?
அப்படியே இதில் தான் இருக்குது. அதை தான் இருக்கா என்னன்னு பார்க்கணும். இருக்குது உள்ளே தான். ஒரு நம்ம தேடியெல்லாம் போக வேண்டாம், ஒரு அரை கிலோ மீன் உள்ளே இருக்கும். அதெல்லாம் நாட்டு மீன்கள். இதுதான் ஹைப்ரிட். இந்த விதை மாதிரி மீனும் ஹைப்ரிட் ஆகிடுது. அதெல்லாம் சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு கேடு.
மேலே கிடக்கும். இன்னொன்று
அப்படியே வக்கலக்க
செம்பரம் தூக்கி போட்டா
இல்லை தண்ணி உள்ள கிடக்கட்டும். அங்கே தெம்பரம் தூக்கி விட்டுனா வா, அதே விடிய விடிய இதாகிட்டு கிடக்கு. அதுவும் ஆறா அந்த பக்கம் இறங்கின்னு உன் முன்னால் தான் கிடக்கு.
தேடி மேலே இருக்கு.
கெண்டை பொடி கெண்டையாக இருக்கும். கெண்டை தானே? சொட்டாலையா? வளர்ப்பு தேலி குட்டியா?
ஆமாம்.
இதுவும் அந்த வளர்ப்பு தேலி குட்டி தான். அப்படியோ? இது பார்த்தீங்கன்னா நம்ம கேந்தி நட்டுருக்க வயலில் தான் கிடக்கு. கேந்திக்கு தண்ணி பாய்க்கிறக்காண்டி நைட்டில் அடைச்சி விட்டோம். அதில் அப்படியே ஓடையில் வந்திருக்கு. இன்னும் ஒரு ஆறா இருக்குது, அது கொஞ்சம் பெருசு.
எங்கள் வீட்டு
உள்ளே தான் கிடக்கு. இந்த இதுக்குள்ளே ரெண்டு கிடக்கு கெண்டை. இது வெண்டை விதை. அங்கே ரெண்டு கெண்டையும் இருக்குது, இங்கே வெண்டையும் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா இங்கேருந்தோ தப்பி வந்திருக்கு இறால். இது இறாலுன்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். வேறு எதுவும் பேர் இருக்கலாம்.
இருக்காதா?
இங்கே தான் கிடக்கும், இந்த தண்ணிக்குள்ளே தான் கிடக்கும். இது அந்த பக்கமாக தண்ணி குறைய ஆரம்பித்ததும் இங்கே தண்ணி எங்கனையாவது கூடுதலாக இருக்க இடத்துல வந்துருக்கும்.
இல்லைங்க.
இங்கே ஒரு தேளி மீன் கிடக்கு. நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்த மொதல் பெரிய மீன் மாதிரி செத்து போச்சுன்னு நினைக்கிறேன். ஆ, அந்த அதுக்கிட்டே கிடக்கு ஒரு கெண்டை.
அதுவும் இந்த தேடி தான்.
அதுவும் விளங்காத தேளி வள பெரிய பெரியா.
அதையும் கறிக்கலாம். அது திருப்பி வேணா வைக்கலாம்ல.
இது எல்லாமே உடம்புக்கு கேடு தான். ஆனால் எங்கள் அப்பா கறி வைக்கலாங்காப்புல. அதில் கேன்சர் வரும் அப்படி இப்படின்னு நம்ம நிறைய வீடியோ பார்த்துருக்கோம்.
தூக்கிட்டு எந்த இதில் கிடந்தா இந்த இதுதான் தூக்கிட்டோம்.
இந்த தட்டில் தான், இதில் தான் ஒரு ஆறாவும் கிடக்கு.
இதா
இந்த ஒன்று முன்னால் திருத்துறது
இதா
முன்னால் அது ஓலையா.
இதுதான் ஆறா. ஒரு ஆறாவும் கிடக்கு. கவுர் இல்லாமல் இருக்கிற பையன்
இறச்சி விடு பார்ப்போம். இப்போ
எங்கே இருக்குங்களா?
இதில் போடு, அந்த கேணியில் அந்த பக்கம் மேல் பக்கம்.
கொக்கு மீன் தண்டு.
அதுதான் கண்டை.
இது கெண்டை இல்லை,
அப்போ சொட்டாலையா
தொட்டாலையாக இருக்கும். இல்லை இந்த இதாக இருக்கும்.
இங்கே ஒரு 1/4 கிலோ சேரும்.
கொக்கு மீன், கொக்கு மீன்.
அது
இதுவும் தேடி தான், அதையும் கழிக்கலாம்.
சரி வா, இதோட சேர்ந்தால கிடக்கட்டும்.
இது செட்டாளா? இது கழிக்கலாம் நல்லா இருக்கும்.
அப்போ தூக்கி அங்கே போடு, அந்த கரையில் போடு, அதில் போடு, அந்த பக்கம் அந்த ஓடையில் போடு, வடக்கோடையில், வடக்கோடையில் தள்ளி விடு.
காக்கா தூக்கிட்டு போயிருமா?
அதெல்லாம் வாளி தூக்கிட்டு வந்துடுறேன் போய்.
அது வந்து தேடி ரூமில் வந்து தாக்கி கிடக்கான் பார்த்தா திருவாரூரில் போனால்
இதை பிடி, நான் போய் அருவா எப்படி எட்டுறணும்ல. இங்கே போயிட்டு போயிரு. அந்த கேணியில் தண்ணி இல்லாத இடத்துல மேக்கணிக்கு இறச்சி விடுங்க. அது எருமை, எருமையை விடு போட்டும். அடைச்சி வை, அடைச்சி வை, மண்ணை வச்சு, மண்ணை வச்சு அடைச்சி வை.
அதுதான் நடக்குது.
அதுக்கு வட பக்கம் போயிட்டு.
இன்னொன்று போச்சு. இல்லை, தண்ணி இடமா அவளுக்கு வந்தாங்க. இன்னும் ரெண்டு கிடக்கு. இன்னும் கிடக்கா ஒன்று.
இந்த அந்த அந்த
இந்த நேரத்துக்கு வேறு ஓடி கிடந்து
இந்த வருது பேர். இந்தா 2 3 அருவாட்டு வரேன்.
எத்தனை கிடக்கு?
ஒவ்வொரு வெட்டு வெட்டி சிக்கிறோம். இதுக்கு ஆகாது, அருவாட்டு வரேன்.
அந்த அந்த அதையும் தூக்கி வாங்க போட்டு. இந்த அடகு இறங்கிட்டு போயிரு.
மீன் பிடிக்கணும் மட்டும்.
ம்.